வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. நம் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். மெய்யன்பர்களே, இன்றைய புத்தக கலந்தாய்வு நிகழ்ச்சியிலே வலி என்னும் வேதனை இறைநிலையின் சோதனை என்ற வேதனை சோதனை என்ற இரண்டு வார்த்தைகளை கொண்டு ஒரு சிந்தனையை இப்பொழுது அம்மா அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது எந்த அடிப்படையை கொண்டு வருகிறது என்று பார்க்கும் பொழுது, அதாவது இறைநிலையினுடைய அந்த செயல் விளைவு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாம் இதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தத்துவமாக இருக்கிறது. அப்போ வேதனை என்பதும் சோதனை என்பதும் இப்போ அது செயல் விளைவு தத்துவத்திலே அந்த செயலுக்கு வரக்கூடிய விளைவாக அந்த வேதனையை பார்க்கிறோம். அந்த சோதனை என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது மீண்டும் அந்த செயல் செய்யாமல் இருப்பதற்கான ஒரு அறிவுறுத்தல் என்ற அடிப்படையில் பார்க்கிறோம். பொதுவாக சொல்லுவாங்க, இறைவன் சோதிக்கின்றான், யாரை சோதிக்கின்றான் என்று எல்லோரும் சொல்றாங்கன்னா, யார் உண்மையாக இறைவனி மீது பக்தி கொள்கிறார்களோ அவர்களைத்தான் இறைவன் சோதிக்கிறான் என்று பொதுவாக சொல்வதுண்டு. அப்ப இறைவனுடைய சோதனை எல்லாமே அது பின்னால் வரக்கூடிய வாழ்க்கை ஒரு நன்மையான ஒரு வாழ்க்கையாக அமையப்போகிறது என்பதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே அந்த இயற்கையினுடைய சோதனை நீங்கிவிட்டால் அடுத்து அந்த கர்ம வினைகளெல்லாம் நீங்கிய இடத்தில் இயல்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை நமக்கு வரப்போகிறது என்பதற்கான அடையாளம். நீங்கள் சாதாரணமாக ஜோதிடத்தில் பார்த்தோம்னா கூட இந்த திசாபுத்திகள் என்று சொல்வோம் அல்லவா, அது பொதுவாக எப்படி இருக்கும்னா மாறி மாறி வருவதை பார்க்கிறோம். முதல்ல மோசமாக கஷ்டப்படக்கூடிய திசைகள் வந்ததுன்னா அடுத்து அந்த திசை முடிந்து அடுத்த திசை வரும்போது நல்ல திசைன்னு ஒன்று வரும். ரொம்ப அற்புதமான திசை வந்துச்சுன்னா அடுத்து மோசமான திசை என்று ஒன்று வரும். அப்போ இது மாறி மாறி தான் வரும். ரொம்ப ரேராக சில பேருக்கு வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் இருக்கக்கூடிய அளவில் இருக்கும், சில பேருக்கு வாழ்க்கை முழுவதும் நல்லது இருக்கிறதும் இருக்கும். ஆனால் பொதுவாக இவை மாறி மாறி வருவதை பார்க்கிறோம். அப்போ அந்த வேதனை என்பதை சோதனை காலமாக எடுத்துக்கொண்டால் அடுத்து நமக்கு ஒரு சாதனை காலம் வரப்போகிறது என்பது நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த வேதனைகளை அனுபவித்து அந்த சாதனையை அனுபவிக்கும் போது அது இன்னும் சுகமாக இருக்கும். அது இல்லாமல் அந்த சாதனையை அனுபவிப்பது என்பது ஒரு நன்மையான செயல் அல்ல. இப்போ பொதுவாகவே ஒருவர் நன்றாக உழைத்து பொருளீட்டி ஒரு சௌகரியமாக அவர் அடுத்த காலத்தில் வாழ்கிறார் என்றால் அது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சௌகரியமாக இருக்கும். ஆனால் இவர் உழைக்கவே இல்லை, கஷ்டமே படலை, வேதனையே படலை, ஆனால் அப்பா தாத்தாவுடைய சொத்தை வைத்து இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது ஆரோக்கியமான சௌகரியம் கிடையாது. அது பின்னால் என்ன ஆயிரும், பெரிய வேதனையை கொடுக்கும். அப்போ இந்த வேதனை சோதனை இதெல்லாமே மாறி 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 மனிதனுக்குள்ளாக வந்து கொண்டிருக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இதை கர்மவினை தத்துவத்தின் அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தத்துவம். சரி, இப்போ இது மனிதன் மனிதனுக்கு மேல் கொள்ளக்கூடிய பகை என்ற அடிப்படையில் தான் இப்போ இதை நம்ம இந்த டாப்பிக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மனிதனுக்கு மனிதனுக்கு மேல் வரக்கூடிய பகை என்பது என்ன, அது எப்படி இந்த வலிங்கிற டாப்பிக்கில் வந்தது அப்படின்னா, பொதுவாக இந்த வலி நோய் அந்த இரண்டும் மனிதனுக்கு வரக்கூடிய வேதனை. சரி, இதை நமது மருத்துவர்கள் அதை அணுகுகிறார்கள். அதை அணுகும்போது இதனுடைய உண்மை தத்துவத்தை தெரிந்து அணுகுகிறார்களா என்றால் இல்லை. அது இல்லாமல் அவர்கள் இதற்கு செய்யக்கூடிய அந்த மருத்துவம் என்பது அதனுடைய அந்த அதாவது வலி என்பது என்ன என்றது தெரியாமலும் அதன் செயல்பாடுகளை புரியாமலும் அவர்கள் செய்யக்கூடியது இந்த மனிதர்களை மேலும் பெரிய துன்பத்திற்கு ஆழ்த்தக்கூடியதாக அமைகிறது. அப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு துன்பம் போக்கி புண்ணியம் என்ற செயலை செய்ய வேண்டிய ஒரு மருத்துவர் இங்கே என்ன செய்கிறார்? மக்கள் அனைவருக்கும் துன்பத்தை அதிகப்படுத்தி ஒரு பகையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவராக மாறிவிடுகிறார். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், அவர்களுடைய படிப்பிலே இந்த உடலின் அறிவு, இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆற்றல், இந்த உடலுக்குள்ளாக அறிவும் ஆற்றலும் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற அடிப்படை தத்துவம் தெரியாமல் அவர்கள் படித்து வந்த அந்த மருத்துவம், அறிவு ஆற்றல் இது ரெண்டும் ஏன் தெரியல அப்படின்னோம்னா, ரெண்டுமே இவர்களுக்கு நிரூபிக்கப்படாத ஒன்றாக ஆகிவிட்டது. அப்போ இதே மாற்று மருத்துவத்தில் இருப்பவர்கள் எல்லாமே இந்த ஆற்றல் என்பதை ஒத்துக்கொள்வார்கள். அறிவு என்பதை ஒத்துக்கொள்ளக்கூடியது ஹோமியோபதி. நீங்கள் சித்தா ஆயுர்வேதத்தில் வந்தோம்னா ஆற்றல் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், உயிராற்றல் என்று. அந்த ஆற்றலுக்குத்தான் அவர்கள் மருத்துவம் செய்வார்கள், ஆற்றலை அதிகப்படுத்தும் வேலையைத்தான் அவர்கள் செய்வார்கள். ஆனால் அறிவு என்ற நிலையில் அதை அணுகக்கூடியது ஹோமியோபதியாக இருக்கும். ஆனால் இந்த அறிவு ஆற்றல் இரண்டையும் விட்டுவிட்டு வெறும் உடலை மட்டுமே பார்த்து உடலுக்கு மட்டுமே வைத்தியம் செய்யக்கூடிய மருத்துவம்தான் இப்பொழுது மனிதர்களினுடைய ஒரு பகையாக அவர்கள் செய்யக்கூடிய வேலை அமைந்து விடுகிறது. சரி, இப்போ இந்த இடத்துல இது ஆரம்பிக்கும் போது இந்த பகை என்பது ஏன் தோன்றுகிறது என்பதற்கு ஒரு அடிப்படையான காரணம், ஆசை என்பது பேராசையாக மாறி பேராசை கடும்பற்றாக மாறி அந்த பேராசை கடும்பற்று நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள்தான் பகை உணர்வு என்ற வகையிலே மனிதர்களோடு தொடர்பு கொள்கிறார்கள் என்பதை இங்கே முதல்ல எடுத்தோன்னே சொன்னாங்க.
இப்போ அது ஆசை ஆசையாக இருந்தால் இது பகையாக மாற வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இப்போ வலி அப்படின்னு சொல்கிறோமே, அந்த வலி என்பது விளைவில் வருகிறதா செயலில் வருகிறதா என்று இதை ஒரு இந்த சிந்தனை கொஞ்சம் பிரித்து சிந்தித்து பார்ப்போம். பொதுவாக நமக்கு வலி என்பதை நாம் விளைவில் வரக்கூடியதாகத்தான் இவ்வளவு காலமாக நாம் சிந்தித்திருக்கிறோம். இப்போ வலி, நோய், மரணம் என்று maharishi கொடுத்ததில், அதாவது short circuit of biomagnetism is பெயின்னு சொல்லிட்டோம். இப்போது ஷார்ட் சர்க்கியூட் அப்படிங்கிறது ஒரு வலியாக வந்து அது தொடர்ந்து நீடித்து நோயாக மாறுகிறது. இது ஒரு செயலினுடைய விளைவாக பார்க்கிறோம். ஏதோ ஒரு உணவை சாப்பிட்டோம், செரிக்காமல் அது கழிவாக மாறி அந்த கழிவு போய் தடையாக மாறி அது ஒரு அந்த தடை நீக்குவதற்கான ஒரு முயற்சி வலி என்று நம்ம பல தடவை சிந்தித்திருக்கிறோம். அப்போ அந்த செய்த செயலுக்கு இங்கு ஒரு விளைவு வலியாகவும் வேதனையாகவும் அந்த நோயாகவும் வருகிறது என்பதை பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்னொரு வகையில் இதை சிந்தித்து பார்க்கணும். இப்போ ஆசை என்பது பேராசையாக மாறிவிட்டது, அது கடும்பற்றாக மாறிவிட்டது. இந்த பேராசை கடும்பற்று என்பதை கொண்டு அதன் அடிப்படையில் இப்பொழுது பொருள் ஈட்டுவதற்காக மனிதன் செய்யக்கூடிய செயல்கள் இருக்கிறது அல்லவா, அந்த செயல்களே இப்பொழுது வலி வேதனையோடு பொருளீட்டக்கூடிய ஒரு செயலாக மாற்றிவிட்டான் மனிதன். இப்போ நம்ம வலி இல்லாமல் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பதற்காக ஒரு வாழ்க்கை நடத்துவதற்காகத்தான் பொருள் ஈட்டப் போகிறோம். எதுக்கு? வலி இல்லாத ஒரு சுகமான வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் பொருள் ஈட்டுறோம். ஆனால் அந்த பொருள் ஈட்டுவதற்கான செயலே வலியாகவும் வேதனையாகவும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தை இப்போ பார்க்குறோம் அல்லவா? அப்போ வலி என்பது விளைவில் வருகிறதா செயலில் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா பொதுவாக விளைவில் தான் வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது செயலிலேயே வலி அந்த செயலே வலியாக மாறக்கூடிய அளவுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயம் மாறிவிட்டது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், அது மேலே சொன்ன காரணம் தான். இப்போ முதலாளி அல்லது ஹையர் அபிஷியலினுடைய கடும் பற்று பேராசை அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை வேலை செய்யும் போதே வேதனையோடு வலியோடு வேலை செய்ய வைக்கிறார்கள். இவர்களுடைய வலி வேதனை தான் அவர்களது பேராசையை என்ன பண்ணுது, பூர்த்தி செய்கிறது. இன்னைக்கு நிறைய சமுதாயத்தில் இது மாறிவிட்டது. அது வேலை வலி வேதனை இல்லாமல் வேலை செய்ய முடியாது என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. அதுவும் குறிப்பாக இப்பொழுது அதிகமாக சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு துறைகளெல்லாம் இருக்கிறது. அங்கெல்லாம் பார்த்தோம்னா இவர்கள் அந்த வலியையும் வேதனையும் ஏற்படுத்தி கொண்டு அதை தாங்கிக் கொண்டு அந்த பணத்தை பெறுவதற்காக உழைக்கிறார்கள். அப்போ அது செயல் செய்யும் போதே வலி என்பது வந்துவிட்டது. அப்போ வேலை என்பது நாம் பொதுவாக ஒரு வேலை செய்து பொருளீட்டி அந்த பொருளில் அனுபவம் செய்வதில் அதிக அனுபவம் செய்யும்போது அங்கு அது விளைவாக கர்ம வினையாகி அது விளைவாக வலியாக வேதனையாக வருகிறது என்று பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அந்த பொருளீட்டுவதற்கான செயல் செய்வதே வலி வேதனையோடு செய்யக்கூடியதை இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா டார்கெட் ஓரியன்ட் லைஃப். எல்லாமே டார்கெட் ஓரியன்ட். அப்போ இப்போ ஒரு மேலாளர்கள் மீட்டிங், அந்த மீட்டிங்கில் அவருடைய ஹையர் அஃபீஷியல் என்ன கேட்கிறார், இங்கே இருக்கக்கூடிய இந்த மேலாளர்களில் பிபி மாத்திரை சாப்பிடாத, பிபி சுகர் மாத்திரை சாப்பிடாதவர்கள் கை தூக்குங்க அப்படின்னு கேட்கிறார். ஒரு 30 பேரில் 2 பேர் கை தூக்குறாங்க, மற்றவங்கெல்லாம் பிபி மாத்திரை சாப்பிட்றாங்க. இவங்க 2 பேரும் பிபி மாத்திரை சாப்பிடலை. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இந்த 2 பேரும் என்னை தனியாக வந்து பாருங்கன்றார். தனியாக போய் பார்த்தா என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஒழுங்காக வேலை பார்க்குறது இல்லையோ அப்படின்னு கேட்குறாரு. ஏன் கேட்குறீங்க, நீங்கள் பிபி மாத்திரை சாப்பிடலையே அப்படின்னு கேட்குறார். அப்போ இந்த மேலாளர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இவங்க வந்து எப்படி வேலை செய்யணும், பிபி மாத்திரை சாப்பிட வேண்டிய அளவுக்கு இவங்க வலியோடு வேதனையோடு வேலை செய்ய வேண்டும். அப்போ தான் அவருக்கு அவருடைய டார்கெட்டு, அவருடைய ப்ரொமோஷனை அவர் செய்ய முடியும்.
இப்போ பாருங்க, இவருடைய நோக்கம் என்னவா இருக்கிறது? தன்னுடைய ப்ரொமோஷன், தன்னுடைய அந்த பொருளாதாரம், இது மட்டும்தான். இதுக்காக இந்த 30 பேருடைய வலி வேதனையை அவர் என்னவா மாற்றுகிறார்? பேராசையாகவும் கடும்பற்றாகவும் மாற்றிக்கொள்கிறார். பகை என்பது எப்படி தோன்றுகிறது என்று பாருங்கள். பகை என்பது ஏதோ சண்டை போட்டுக்கிறதுல தான் பகைன்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை. இந்த கொள்கை ரீதியாக ரெண்டு பேர் பேசிக்குவாங்க, புரிதல் இல்லாமல் வீட்டில் சண்டை போட்டுக்குவாங்க, இது பகை. அப்படி அது மட்டும் அல்ல, இங்கே என்ன ஆகிறது? ஒரு அதிகாரி கீழே இருக்கவங்களை வேலை வாங்குறதே என்ன ஆகிறது? பகையாக, பகை உணர்வோடு வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு இப்பொழுது மாறிவிட்டது. அப்போ இந்த நிலையை பார்க்கிறோம். அப்போ அந்த வேலை செய்யும் பொழுதே அந்த வலியோடும் வேதனையோடும் அதை செய்யக்கூடிய ஒன்றை பார்க்கிறோம். அப்போ செயலிலேயே வலி இருக்கிறது. அப்போ இதற்கு ஒரு விளைவு ஒன்று வருமா? இப்படி செயல் செய்து அதை வலியோடு வேலை செய்து பொருள் ஈட்டி வந்தாச்சு. ஆனால் பின்னாடி என்ன ஆகுது? இதை விட பெரிய நோய் வந்து அங்கு இன்னொரு விளைவும் அதீதமான விளைவாக வருகிறது. அப்போ இது அப்படி வலியோடும் வேதனையோடும் இந்த பொருள் ஈட்ட வேண்டும் என்று நமக்கு அவசியமில்லை என்ற ஒரு உணர்வு வரணும். யாருக்கு? வேலை செய்கிறவருக்கு. ஏன் இந்த வேலை செய்கிறவர் ஏன் அந்த வலியோடு வேலை செய்கிறாரு அப்படின்னா, அவருக்கு இருக்கக்கூடிய பேராசை, அவருக்கு இருக்கக்கூடிய பொருள் பற்று. இப்போது சாதாரணமாக அவர் வேலை செய்தால் சம்பளம் வரும், வலியோடு வேதனையோடும் செய்தால் இன்சென்டிவ் வரும். இப்போ என்ன செய்கிறாரு? இன்சென்டிவ் வாங்குறதுக்காக வலியையும் வேதனையும் உருவாக்கி கொள்கிறார். இப்படித்தானே இருக்கிறது. அப்ப இந்த நிலை ஏன் வந்தது என்று சொன்னால், எல்லோருக்கும் அந்த பேராசையும் கடும்பற்றும் என்பது இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு மாறிவிட்ட ஒரு சமுதாயத்தை பார்க்கிறோம். அது இப்பொழுதுதான் அந்த சமுதாயம் இப்படி இருக்கிறது. சரி, இப்போ அந்த வலி என்பது நன்மைக்கானது என்று நம்ம பார்த்தோம். இறைவன் கொடுக்கக்கூடிய சோதனை என்று சொல். இறைநிலை ஏன் இப்படி வலி என்ற ஒன்றை கொடுத்து அந்த தடையை தகர்க்க வேண்டும்? அந்த மின் ஓட்டத்திற்கு ஒரு தடை இருக்கிறது. அந்த தடையை தகர்ப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சி தான் வலி என்று சொல்கிறோம்.
அந்த தடையை அந்த உயிராற்றல் தகர்க்க வேண்டியதானே. இந்த வலி என்ற உணர்வு கொடுக்காமல் அதை தகர்த்திருக்கலாமே. ஏன் இறைநிலை அப்படி செய்யக்கூடாதா? ஏனென்றால் வலியை கொடுத்து அது அப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு இரண்டு காரணங்கள் நம்ம சிந்திக்கலாம். என்ன என்று சொன்னால், அந்த வலி என்பதை கொடுத்து செய்யும் பொழுதுதான் மீண்டும் அந்த தடையை ஏற்படுத்தாமல் இருப்பதற்கான ஒரு விழிப்பு நிலை நமக்கு வர வேண்டும் என்பதற்காக அந்த வலியை கொடுத்து அதை நீக்குவதற்கான முயற்சியாக இருக்கலாம். ஒன்று. இன்னொன்று என்னன்னு சொன்னால், இந்த தடையை ஏற்படுத்துவதற்காக நாம் ஒரு செயல் செய்தோமே, அதிகமாக உணவு எடுத்துக்கொண்டது அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ அது என்ன ஆகியது? நாம் என்ன பண்ணிட்டோம்? அதிகமான உணவை எடுத்துருக்கிறோம். இப்போ என்ன ருசியாக இருந்துச்சு, அதிகமாக எடுத்துட்டோம் அப்படின்னு முடிச்சிட்டோம். ஆனால் அது எங்கோ யாருக்கோ ஏதோ ஒரு வகையில் ஒரு வலி என்ற வேதனையை கொடுத்திருக்கிறதா? கொடுத்திருந்தால் அந்த வலி என்ற வேதனை நமக்கு திரும்ப வரும். இதான காஸ் அண்ட் எஃபெக்ட். ஆமாம். யாருக்கு கொடுத்திருக்கிறது என்று பார்த்தால், நமது ஜீரண உறுப்புகள், அந்த உறுப்புகள் அதிகமான உணவை நம்ம கொடுக்கும்போது அவை அதை ஜீரணிப்பதற்காக அவை என்ன ஆகிறது? அந்த வேதனையோடு அதை செய்யக்கூடிய ஒரு நிலை வருகிறது. அப்போ என்ன பண்ணுறோம்? இந்த உடலின் அறிவுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த செயல் அந்த உடலின் அறிவுக்கு ஒரு வேதனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அது திரும்பி வருமா வராதா? திரும்பி வரும். அப்போ நாம் பொதுவாக அந்த யாரோ ஒரு பிறருடைய உடலுக்கும் பிறருடைய மனதுக்கும் கொடுப்பது தான் அந்த வலி வேதனையாக கொடுப்பது தான் கர்மவினை என்று பார்க்கிறோம். இல்லை, நமது உடலினுடைய அறிவுக்கு கொடுக்கக்கூடியதும் அங்கு வேதனையாகத்தான் இருக்கிறது. அதுதான் நமக்கு மீண்டும் விளைவாக வலியாக வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த வலி என்பது மட்டுமில்லை, சில இடத்துல இந்த வலி என்பது நன்மைக்காக வருகிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு சிறிய சிந்தனை என்ன என்று சொன்னால், வெறும் வலி என்பது இல்லாமல் இப்போது வீக்கத்தோடு வலி வருகிறது. இப்போ ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு, அடிபட்ட உடனே அந்த இடத்துல சரியான வலி. சரி, வலி மட்டும் இருக்கா, அந்த இடம் வீங்கிருச்சா அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வீக்கம், ஒரு எடிமா, வீக்கத்தோடு ஒரு வலி வருகிறது. அது என்ன வீக்கம்? ஏன் அந்த இடத்துல வீங்குது? வீக்கம் என்பது என்ன?
அப்போ அது பார்த்தோம்னா இந்த அடிபட்ட இடத்தில் ஏற்படக்கூடிய தடை, அந்த தடையை நீக்குவதற்கு இந்த உயிராற்றல் எடுக்கும் முயற்சி வலின்னு சொல்லிட்டோம். இப்போ பாருங்க, இந்த தடை ஏற்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய உயிராற்றல் மட்டும் அதை நீக்குவதற்கு முயற்சி செய்யணும்னா அது சாதாரணமான தடையாக இருக்க வேண்டும், சாதாரணமாக வலியாக இருக்க வேண்டும். ஆனால் நல்லா ஓங்கி என்ன பண்ணிட்டோம், மோதிட்டோம் அப்படின்னு வச்சுங்க. அப்போ அங்கே தடை பெரிய தடையாக இருக்கிறது. இப்போ இந்த தடையை நீக்குவதற்கான முயற்சி அந்த இடத்துல இருக்கக்கூடிய உயிராற்றல் மட்டும் முயற்சி செய்தால் பத்தாது. அப்போ என்ன ஆகிறது, இந்த உடல் முழுவதும் இருக்கக்கூடிய உயிராற்றல் எல்லாம் என்ன ஆகுது, அந்த இடத்தில் மொத்தமாக வந்து குவிந்து அந்த தடையை நீக்குவதற்காக முயற்சி செய்கிறது. இப்போ ஒரு பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஓடி வந்து அந்த இடத்துல மொத்தமாக கூடிடுறாங்கல்ல, ஒரு கூட்டமாக கூடிடுது இல்லை. அதுபோல் இந்த இடத்துல என்ன ஆகிடுது, உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிராற்றல் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து குவிந்து ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமாக வந்து அந்த தடையை தகர்ப்பதற்கான முயற்சி செய்கிறது. அப்போ இது எல்லாமே இந்த இடத்துக்கு வந்துட்டதுனால இந்த இடம் வீக்கமாக தெரிகிறது. அப்போ அந்த வீக்கம் என்பது என்ன என்றால், நம்ம உடம்புல ஆங்காங்கே இருக்கக்கூடிய உயிராற்றல் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து முயற்சிக்காக ஒன்று கூடி ஒரு கூட்டமாக நெருக்கமாக கூடியதுதான் வீக்கம். இப்போ வீக்கம் என்பது நல்லதா கெட்டதா? இவர்களெல்லாம் கூடி அந்த தடையை நீக்கி அதை சரி பண்ணுவதற்கான முயற்சி. அப்போ வீக்கமும் இருக்கும், அந்த இடத்துல வலியும் இருக்கும். இப்போ அந்த வலி என்பது அந்த கூட்டம் செய்யக்கூடிய முயற்சி, வீக்கம் என்பது அந்த கூட்டம் கூடிய அந்த நிகழ்வு. இப்போது நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க பாருங்க, வீங்கிருச்சுன்னு சொன்னால் ஐயோ வீங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. ஐ வீங்கிருச்சு அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்கறதுக்கு பதிலாக ஐயோ வீங்கிருச்சு அப்படிங்கிறாங்க. ஏன்? ஆனால் புறத்தில் மட்டும் நீங்கள் விழுந்துட்டீங்க, யாராவது உதவிக்கு வாங்க உதவிக்கு வாங்கன்னு கூப்பிட்றீங்களே, எல்லாரும் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களை தூக்கி விட்றாங்களே, எல்லாத்தையும் கூப்பிட்டீங்களே, இதெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு வந்தது. அங்கே என்ன வருது, நம்ம கூப்பிடாமலே எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து நிற்கிது, கூட்டம் அடிக்குது, வீங்கி இருக்குது. அது வீக்கமாக இருந்தால்தான் அந்த பெரிய தடை என்பது நீங்க முடியும்.
ஏன்னா அவ்வளவு எல்லாம் இந்த இடத்துக்கு வரலன்னா அந்த தடையை நீக்க முடியாது. அப்போ வீக்கம் என்பது நல்லதான்னு கேட்டால் வீக்கம் என்பது நல்லது தான். அது அந்த தடை நீங்க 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 அங்கே வீக்கம் வத்திக்கிட்டே இருக்கும். இங்கே பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக முடிய முடிய அது அது இடத்துக்கு போயிடும். வீக்கம் வீக்கமாகவே இருந்துக்கிட்டே இருக்காது. அப்போ இதெல்லாம் சாதாரணமாக பேசிக்காக நான் சொல்கிறேன். இப்போ அடிபட்ட உடனே வீக்கம் இருக்குது, அது அப்படியே வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வத்திரும், வலியும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். ஆனால் இதே அந்த இடத்துல எலும்பு உடஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அந்த எலும்பை சேர்த்து வைக்கக்கூடிய வேலை செய்ய வரைக்கும் அது வீக்கம் போகாது. அது மேஜர், அதுக்கெல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் தான் போகணும். சாதாரணமாக ஒரு அடிபட்ட உடனே வீங்குதுங்கிறது வந்து நன்மைக்காகத்தான் வீங்குகிறது என்ற ஒரு புரிதலையும் நாம் இங்கே வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்போ ஆக இந்த வலி என்பது வேதனை தான். ஆனால் இது நாம் நமது உடலுக்கோ அல்லது பிற உடலுக்கோ உயிராற்றலுக்கோ அறிவுக்கோ கொடுத்த வேதனை தான் நமக்கு வலி என்ற வேதனையாக வருகிறது என்ற செயல் விளைவு தத்துவத்தையும் ஏற்றுக்கொண்டால் நாம் என்ன பண்ணலாம்? இனிமேல் என்ன பண்ண மாட்டோம்? பிறருக்கு பகை உணர்வு கொண்டு யாரையும் வருத்தம் செய்ய மாட்டோம், யாருக்கும் அந்த வலி வேதனை கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு உணர்வுக்கு வருவோம். அந்த இடத்துல தான் நான் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன் என்ற இரண்டொழுக்க பண்பாடு அங்கு செயலுக்கு வருவதாக அமையும். அப்போ அந்த இடத்துல இந்த வலி என்ற வேதனை இறைநிலை கொடுக்கக்கூடிய சோதனை என்ற ஒரு அடிப்படையிலே அது நமக்கு இந்த வலி என்ற வேதனையை கொடுத்து நம்மை திருத்துகிறது, நம்மை ஒரு அறத்தின் பக்கம் மாற்றக்கூடியதற்கான ஒரு செயலை செய்கிறது. அந்த மாதிரியான செயல்கள் தான் இந்த இயற்கையின் சோதனை. இது சாதாரணமாக வரக்கூடிய இந்த சோதனைகளை எல்லாத்தையும் நாம் வந்து புரிந்து கொள்ளாமல் நாம் இந்த வழி தெரியாமல் இருப்பதற்கான மாத்திரையை போட்டு எல்லாத்தையும் எந்த ஒரு வேதனை வந்தாலும் அதை உடனடியாக ஜமாளிக்கிற வேலையை பண்ணிக்கிட்டே இருந்து இருந்து பழகிட்டோம். அப்போ என்ன பண்ணுது? இயற்கை பெரிய ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக மாறுகிறது. அப்போ தான் அந்த உறுப்புகள் பாதிக்கக்கூடிய நோய்கள் வந்து விடுகிறது. ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு கொடுக்கும் பொழுது இயற்கை சீற்றமாக வந்து விடுகிறது, பெரிய பேரழிவை கொடுக்கக்கூடியதாக மாறுகிறது. பின்ன இந்த மனித சமுதாயம் இதை புரிந்து கொண்டு பகை உணர்வே இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் அறநெறி வாழ்க்கையிலே எது தேவை என்பதை உணர்ந்து அந்த கடும்பற்று பேராசை என்ற ஒரு நிலைக்கு இல்லாமல் முறையான ஆசையை, தேவையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆசை அந்த அளவில் இருந்து வாழ்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை முறைக்கு மனிதர்கள் வந்துவிட்டால் யாருக்கும் வலி இல்லை, யாருக்கும் வேதனையும் இல்லை. அப்பொழுதுதான் ஒரு அமைதியான சமுதாயத்தை உருவாக்க முடியும். இங்குதான் உலக அமைதி என்பது உருவாகும் என்ற அடிப்படையிலே இந்த வலி என்ற வேதனை இயற்கை கொடுக்கக்கூடிய சோதனை தான். அந்த சோதனை காலத்தை தாண்டி விட்டால் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான வாழ்க்கை என்பது ஒன்று காத்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே இந்த வேதனையை அனுபவிப்பவர்கள்தான் அந்த ஒரு சுகமான வாழ்க்கையை இதுவரைக்கும் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்போ நமக்கு வேதனைகள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது என்பவர்களெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அந்த இன்னும் வருங்காலத்தில் ஒரு சுகமான வாழ்க்கை வாழப்போகிறீர்கள் என்பதற்கான ஒரு சிம்டம் என்று புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, சிலர் எனக்கே காலம் முழுதும் நான் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனே என்று சொன்னால் உங்களுடைய குழந்தைகள் சுகமான வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதற்கான சிம்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் இந்த இயற்கையின் அந்த நீதியாக அமைகிறது என்ற தத்துவத்தை இந்த புரிதலோடு இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.